திரையுலகின் சொக்கத்தங்கம் என்று அழைக்கப்பட்ட தேமுதிக தலைவர் விஜயகாந்த் நேற்று காலமானார். சில ஆண்டுகளாக உடல்நலக்குறைவாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இந்த டிசம்பர் மாதத்தில் அவருக்கு கடுமையான உடல் உபாதைகள் ஏற்பட்டதைத் தொடர்ந்து ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். சமீபத்தில் தேமுதிக பொதுக்குழு செயற்குழு கூட்டத்திலும் அவர் கலந்து கொண்டிருந்தார். இந்த நிலையில் நேற்று அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டது. இன்று காலை அவர் தன் வாழ்வை முடித்துக்கொண்டு விண்ணுலகத்திற்கு சென்றுள்ளார். தேமுதிக விஜயகாந்த் மறைவுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். தமிழக அரசியலில் தேமுதிக என்ற கட்சியை தொடங்கி எதிர்க்கட்சி அந்தஸ்துக்கு உயர்ந்து ஆளுங்கட்சி அளவுக்கு உயரக்கூடிய நிலையில் இருந்த விஜயகாந்த் உடல்நிலை பாதிப்புக்குள்ளாகி இன்று நாம் அவரை இழந்திருக்கிறோம். அவருக்கு பேனாக்காரன் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.